போடும் பைக்கெல்லாம் வாங்க, பைக்கெல்லாம் வாங்க, வந்துருங்க பைக். முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் முனீஸ்வரர். வண்டி இறக்கு கவனம். துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் கவனம் பையா, ஆறு அடிக்காம போன மோகன் ஆர் கே சிவா. கழுக்குமங்கல மேல்வாதி ஐயனார் லீலாவதி. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள். முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் முனீஸ்வரர், துவரங்குறிச்சி விஸ்வநாச்சி அம்மன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு கார்பைய. மூன்றாவதாக மாணவ நகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாதன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. மொத்தம் பதினாறு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள். பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறதா சாரதிகள் கவனமா வாங்க. தற்பொழுது ஐந்தாவதாக அறந்தாங்கி ஆர்டி பட்டினம் கவி பிரதர்.
யார் ஓட்டுறா? யார் ஓட்டுறா?
மாடு. முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். லேசா போடு. நான் சொல்றேன், நான் சொல்ல சொல்ல ஓட்டிக்கிறேங்க.
பார்த்து பார்த்து. ஏன்பா மாடு வருதுங்க, ஓட்டுங்க.
மூன்றாவதாக மாணவ நகரி கே ஆர் சுப்பத்தேவர் நினைவாக நாகநாதன்.
ஏய் மாடு வருது, ஏன்பா அப்படி பண்ற? மாடு வருதுப்பா.
சாரதி கவனமாக சாரதிகள்.
ஏன் அப்படியே ஓட்டிங்க.
ஆறாவதாக ஏழாவதாக மறைந்த ஐயா
ஓட்டிலேயே போவா, ஓட்டிலேயே போவானா? சும்மா கிடந்த மல்லுக்கிட்டு கிடக்குறிய.
ஓட்டிங்க இல்லை. ஏய் பார்த்து பார்த்து
ஆறாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே
ஓடிங்கண்ணே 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 ஓட்டுண்ணே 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 ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்க ஓடிங்க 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 ஓட்டு ஓட்டு
ஐயா சுந்தரராஜன் அம்பல நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் குளித்தலை kutty prabha K R C finance.
மாற்று மாற்று பின்னாடி மாடு வருது. ஓடிங்க ஓடிங்க ஸ்லோ பண்ண அப்படியே போயிட்டு இல்லைண்ணா என்ன ஓடி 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 ஸ்லோ பண்ண பின்னாடி மாடு வருது. ஓட்டிங்க ஓட்டுண்ணே. இல்லை இல்லை இருப்பா பின்னாடி மாடு வந்துடும்.
இரண்டாயிரம் தலை சிறந்த மாடுகள் திறமை மிக்க ஓட்டாளிகள்.
அதான் வச்சு அப்படியே போய் ஓட்டுறேன். ஒல்ல பார்க்குறியப்பா.
முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய இருக்கிற கவனம். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன். நான்காவதாக அறந்தாங்கி ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா. ஐந்தாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். ஐந்து பேர் காளியம்மன் துணை. ஆறாவதாக எஸ் பி பட்டாளம். பசிகிடக்கு கவனம் கவனம் கவனம். பதினாறு வண்டிகள். கழனிவாசல் பாலசுந்தரமா, பாடுவாங்கொள்ளை நாகராஜா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, கழனிவாசல் இளையராஜாவா, தெற்குப்பட்டி பிரேமா, கணேசனா, எங்க பாப்பா அனல் பறக்குது. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக வெள்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை பிடாரிகாடு குட்டி ஆண்டவர்.
மூன்றாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நான்காவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் Kulithalai K R T Kutty Prabha கார்போர்டு லேசா.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S V Pattanam S M H Umar Mohammed அவர்களுடைய மாடு. ஆறாவதாக தினையாகுடி கலக்கமங்கலம். ஏழாவதாக கீழச்சேரி பெரிய கோட்டூர். எட்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஒன்பதாவதாக பொய்கை வயல். பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டி. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர் மீன்வீசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக ஐந்து வேம்பு காளியம்மன்.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக Kulithalai Kutty Prabha K R T பையனார். கார் பையா மாட்டுகளை விரட்டி விடுங்க, அங்கிட்டு சைடுல குறுக்க வந்துடாம. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர் கர்போர்ட்லேசா. மூன்றாவதாக பொன்பேத்தி கர்போர்ட்லேசா மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக Kulithalai Kutty Prabha K R T பைனான். நான்காவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக பாடுவான் கொள்ளை. தற்பொழுது ஆறாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக இணைந்து ஆறாவதாக S P Pattanam S M H Umar Mohammed அவர்களுடைய மாடு. ஏழாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்பாள். எட்டாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் வாலிப்பாறை வாசகர் காசினி தேனி மாவட்டம். மிச்சமில்லாத ஓட்டு, அனல் பறக்கிற ஓட்டு, கார் போட்டும். அருமையான மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
ஓட்டிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சரவணன். மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டியாண்டவர். லாரி கிடக்கு கவன சாரதிகள்.
நான்காவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் Kulithalai Kutty Prabha K R T finance. ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக இணைந்து முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக பிட்டாரிகாடு குட்டி ஆண்டவர் மீமிசல் Rakkachi Amman R R Kalaiyarasi Marudhu Pandiya Vallala Thevar Kulithalai K R T Kutty Prabha finance. நான்காவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக.
ஓடிங்க
தற்பொழுது ஆறாவதாக S P Pattanam S M S Umar Mohammed அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க
ஏழாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓமவயல் சுந்தரி அம்மன். எட்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வாலிப்பாறை வாசகர் தாசினி அவர்களுடைய மாடு. சார் ஓரம் கட்டிக்கிறீங்க. மாடு வருதுனே, பைத்தாப்புல பைக்கு மாடு வருது கவனா. ஓப்பன் துணை. மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். நான்காவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக Kulithalai Kutty Prabha K R T finance. ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக இணைந்து ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓமவயல் சுந்தரி அம்மன். ஏழாவதாக பாடுவாங்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
ஓடிங்க ஓடிங்க
கார் போட்டு அல்லறையா பெரிய ஹோட்டூரா? அல்லறையா பெரிய ஹோட்டூரா? முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் Kulithalai Kutty Prabha K R T finance. கொடி வந்துருச்சுன்னா எங்கனே இந்த லெப்ட்ல திருப்பணே, இந்த அந்த பைக் இதுல திருப்பணே, ஏ இங்கே திருப்பணே. மாமா கொஞ்சம் தள்ளிக்கிறங்க மாமா. எங்க பிரியாவா நிக்கிறிய? விடுவனா உங்களை. உள்ள போயிரு, நல்லா உள்ள போயிரு.
மாடெல்லாம் போட்டு நான் சொல்றேன் திருப்புங்க. பச்சை கொடியில வரிசை கட்டிக்கங்க எல்லாரும், பச்சை கொடியில வரிசை கட்டிக்கங்க.
கட்ட வரல தான் குத்துனுச்சு.
கட்டப்பா.
ஆ சும்மா இறங்கிட்டாப்ல. ஓடிங்க ஓடிங்க. மாடு மட்டும் இழுக்க வைக்காட்டி முடிஞ்சு. ஆ சரிங்க அண்ணே. பாசே. இது யாரு? ஏய் ஓ கெடுக்காதே அவருக்கையா. அதோட போங்க போங்க. பூந்து போ தந்து பந்தலாம் வேணாம்.
ஆ மேலே போகுது. மாடு பார்த்துங்க, பார்த்து பார்த்து பின்னாடி மாடு. பிள்ளைங்க அங்கிட்டு போனோம்னா ஊருக்குள்ள போகவே முடியாது. வேணு அதான்
ஆலம்பாடி காளிதுணை
ஓடிங்க ஓடி
முருகேசன் சரவணன். மூன்றாவதாக பொன்பேத்தி.
கரடி பண்ண ஓடி ஒளிச்சுக்கிட்டு வாக்குது.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதி மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக பொன்பேத்தி. முடியாதுங்க, பைக் முன்னாடி முடியாதுங்க. மாடு பிரிக்கிற கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க.
ஓடிங்க
பைக்கு மாடு ஓட்டுறா இல்ல, ஓட்டிக்க வெரசு மட்டும் ஓட்டிக்கங்க நல்லா ஏறிக்கங்க. கார் போட்டு லேசா. அல்லறையா பெரிய கோட்டூரா, அல்லறையா பெரிய கோட்டூரா. போட்டு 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 கார் போட்டு கண்ணு குட்டிய விரட்டுங்கயா. பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா. வச்சு பார்க்காம ஓட்டுறாங்க ரெண்டு பேரும். பைக் வாங்கயா, இடையூறு பண்ணாதீங்க, முடியாதுங்க முன்னாடி. அல்லறையா பெரிய ஓட்டுரா முருகேசனா. இதான் ஓட்டு, இப்படி ஓட்டிக்கிறா. இதான் ஓட்டு, மறிக்காம திறமைக்கு எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறா. இது ஓட்டு, முறையான ஓட்டு, ஓட்டிக்கிறீங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
அல்லறையா பெரிய ஓட்டூரா, அல்லறையா பெரிய ஓட்டூரா.
நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக ஓரமா நின்னுக்கிறீங்கண்ணே பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி கார் போட்டோம். இன்னும் முடியல, இன்னும் போராட்டம் முடியல. பாலசுந்தரமா முருகேசனா, சுந்தர பாண்டியா சரவணனா, எங்க வைப்போம்? அல்லறையா பெரிய கோட்டூரா? அனல் பறக்குது. எங்க பாப்போம்? அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷா, பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி பெரிய கோட்டூர் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பரா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
மிச்சமில்லாத ஓட்டு. பைக் போங்க, பைக் போங்க, மாடு ஓட்டிக்கிறாங்க. மூன்றாவதாக பொன்பேத்தி.
காலைல மரம் மரம் இருக்கு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
இதை விட்டுருவோமா?
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் குளித்தலை kutty Prabha K R T finance.
அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க.
நான்காவதாக அறந்தாங்கி ஆசி பட்டாணம் கனி பிரதர்.
நிப்பாட்டுங்க. ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஏய் குட்டி முன்னாடி வாடா. அழகா இருக்கான் வீடியோவில். மயக்கம் வருதா? நைட்டு போ.
முதலாவதாக சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அறந்தாங்கி ஆசிக் பட்டாணம் கனி பிரதர். நான்காவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் குளித்தலை kutty Prabha K R T finance.
அவன் எந்த மாதிரி தண்ணி ஊத்துறானே தெரியல.
பதினாறு வண்டியும் பதினாறு வண்டி தான். ஆனால் பறக்கிற
என்ன மாடு வாங்கியா? அடுத்த அடுத்த
மெதுவா மெதுவா மெதுவா.
அது தனியா வீடியோ போட்டு நான் கத்து ரெண்டு அப்போ எடுக்க போறான். நான் போறேன். வீடியோ இல்லைன்னா இங்க கத்துறாப்புல நீங்க எல்லாரும் இது மாறுறத பார்த்த செகண்டுக்கு வண்டி ஓட்டுறாங்க.
மாறிச்சா?
மெதுவா மெதுவா. ஏன்
அப்புறம் மாடு மாற முடியாதுல்ல, பாலத்தை ஏறிட்டுல.
போடு, ரெண்டு மாடு தானே மாறலாம்.
நான் சிங்கிள் ரோட்ல மாறியா நீ?
பதினெட்டாம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அறந்தாங்கி ஆசிப் பத்தானம் ஹரி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் நம்பர் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் மைய போட்டுக்காரு.
ஓட்டிங்க ஓட்டி
மழை தூருது.
மொதமாடு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
லைட்டிங்க
இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக அறந்தாங்கி ஆசி பட்டாளம்.
பாஸ் வளைவில் இதை விட்டுருவோம் பாஸ், எலிகையில் பார்த்துக்கலாம்.
நான்காவதாக மறைந்த ஐயா சுந்தரராஜன் நம்பரம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் குளித்தலை kutty prabha K R T finance.
விட்டுருங்க, லெஃப்டில் லெஃப்டில் நிப்பாட்டுங்க. விட்டுருங்க விட்டுருங்க, மாடு போட்டோம். ஓட்டிங்க ஓட்டிங்க.
வளைவு கவனம் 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 கவனம். திருப்பி விட்டுட்டு தள்ளிக்கிறங்க சார் போட்டும்.
ஓரம் வண்டிங்கண்ணே, ஓரம் வண்டி இறக்கி எனக்கு
பையன் போகையா? அட மாடு வந்துருச்சியா?
ஓரம் வண்டி நிப்பாட்டு இறக்கி.
மதமாடு பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளி நின்னுக்க நீ முடியாது.
காலி. ஐயா போச்சு ஓடுது.
இருங்க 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 இருங்க, மெதுவாக போங்க.
ஏ ஒரு சேஃப்டி எடுங்க, அந்த கார் இருந்து ஓடுறது.
ஓடிங்க ஓடிங்க
இந்தம்மா வண்டி பத்திரம், வண்டி பத்திரம்.
ஓடிங்க ஓடிங்க
ஹலோ, ஆ அப்படிவா. இந்த வந்துருச்சு மாடை வச்சு கட் பண்ணிக்க.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே, மாடு வந்துச்சுண்ணே.
அப்படியே வர்றேன், நீங்க முன்னால மட்டும் போங்க. எங்களை வீடியோ எடுங்க. நீங்க என்ன பந்தயம் மட்டும் எடுத்துருந்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு வீடியோ எடுங்க? வந்து வண்டிங்க கவுத்து பிடிச்சிங்கன்னா என்ன மாதிரி
அந்த ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
வருது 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 வர்றான். மாடு வர மாதிரி தான் வருது. இந்த மாடு செவலைய போடுறான்.
பட்டம் இருக்கு, கொஞ்சம் கூட போங்க. ஐயா வருங்க.
ஆ
வா, கொஞ்சம் மறைக்காம போங்க, மறைக்காம போங்க. எல்லாம் புள்ள குட்டிக்காரு. போங்க போங்க போங்க. ரெண்டு கொஞ்சம் ஏத்தி போயா.
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓடு ஓடியா.
மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் கார்மோட்டம். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக Kulithalai Kutty Prabha K R T பைனாட் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஓடிங்கண்ணே ஓடிங்க
முதமாடு பைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சினே பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி. கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷா பூந்தோட்டமாக. மாடு மறைச்சுக்கிறவ, மாடு மறைச்சியா பரிசு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் மறைச்சு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. மாடு யாரும் மறைச்சுக்கிட்டீங்கனாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். சின்ன ரோடு யாரும் மறைச்சிக்க கூடாது.
கொஞ்சம் போய்க்க தம்பி, கொஞ்சம் கோளாறான
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
ஓட்டுற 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மொத மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி பைக் அட்வான்ஸ் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுவா, பைக் வாங்க, பைக் வாங்க, ஏறி வாங்க. கமிட்டி எல்லாம் முன்னாடி விடாதுங்க, மாடு நீ ஓட்டி பாப்பா. மொத மாடு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே மேல்பாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக பொன்பேத்தி குளித்தலை. எப்பா எப்பா ஐயா கமிட்டியா இருந்தாலும் சொல்றத கேளுங்க, பைக் போடாதீங்க. ஐயா மாடு பின்னாடி வர பைக் போடாதீங்க. கார் பைய கார் பைய கார் பைய
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே நீ ஓடிங்கண்ணே
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போ.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
முதல் மாடு பெரிய ஹோட்டூர் கீழச்சேரி மைக்கு வண்டிக்கு முன்னாடி தற்பொழுது இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக குளித்தலை kutty prabha K R T பணினார். முதமாடு பெரிய ஹோட்டூர்.
லெஃப்டில் லெஃப்டில் லெஃப்டில்
மாடங்க வண்டியை ஓரம் கட்டிக்கங்க, தேச வண்டியை ஓரம் கட்டு, மாட்டை அமுக்குங்கண்ணே.
லெஃப்ட்டு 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 சும்மா லெஃப்டில்.